Audio Jungle.
Lakshmi சரணசாஷ்டாங்கராடே ஸ்ரீவட்சவசே க்ஷேமேங்கராய சர்வேசாம் ஸ்ரீரங்கேசாய மங்களம். மாலதி டிவி சேனல்லேருந்து இந்த சன்னதிக்கு வருகை தந்து ஆதி திருவரங்கம் என்ற முறையில் இந்த சிறப்பான நிகழ்ச்சி மிக மிக சிறப்பான முறையில் நடைபெற்று முதலாம் ஆண்டு அப்படிங்கிறது தான் எங்களுக்கு. இன்னும் நாங்கள் பொன்விழா ஆண்டு நோக்கி செல்ல போகிறோம். அது உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கட்டும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரௌதஸ்மார்த்தாதிகம் நிர்கர்மம் நிகழம் ஏன சோர்த்திதம் தஸ்மை சமஸ்த வேதார்த்த விதே விகனசே நமஹ. மாலதி டிவி ஒரு ஆண்டுகள் நிறைவு அடைகிறது. இந்த மாலதி டிவி மேலும் வளர அரங்கநாதனுடைய அருளும் ஆசியும் இந்த மாலதி டிவிக்கு கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம வைகுண்ட ஏகாதசியெல்லாம் நேரடி ஒளிபரப்பு மாலதி டிவி சிறப்பாக செய்து கொடுத்தது. மேலும் கோ கோலப்போட்டி மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தது. மேலும் மேலும் இந்த டிவி வளர இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இது வரைக்கும் நம்ம ஊர்ல ஆதி திருவரங்கத்துல வந்து சொர்க்கவாசல் திறப்பு விழா வந்து திறப்பாங்க. ஆனா எங்களால வந்து அதை வந்து பார்க்க முடியறதில்ல. ஆனா இந்த வருஷம் நம்ம மாலதி டிவி சேனல் வந்து உலகம் முழுக்க எல்லாரும் பார்க்குற மாதிரி லைவ்ல காமிச்சாங்க. வெளியில வந்து ஹெச்டி டிவி போட்டு காமிச்சாங்க. ஆனா இந்த வருஷம் நாங்க ரொம்ப பார்த்து சந்தோஷப்பட்டோம். இதே மாதிரி எல்லாரும் பார்க்கணும், பார்த்து சந்தோஷப்படணும். இந்த டிவி வந்து மென்மேலும் வளர்றதுக்காக நாங்க வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, பாய்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மாலதி டிவி சார்பாக. அனைவருக்கும் மாலதி டிவி சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் மாலதி டிவி சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சுமார் பதினாறு ஆண்டுகளாக ஆண்டுகாலமாக நான் இத்திருக்கோயிலில் பணியாளராக பணிபுரிந்து வருகிறேன். இதுவரை யாரும் செய்திராத வகையில் நமது மாலதி டிவி ஆரம்பித்து ஓராண்டு முடிவதற்குள்ளாகவே நமது திருக்கோயிலை வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் நிகழ்ச்சியை நேரடியாக மிக சிறப்பான முறையில் மக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் ஒளிபரப்பு செய்த மாலதி டிவிக்கு எங்களது திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சார்பாக மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். மேலும் ஆதி திருவரங்கம் திருக்கோயிலின் புகழ்களை பரப்ப மாலதி டிவி மிக மிக சிறப்பான முறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறது. இம்மாலதி டிவி மேலும் பல வகையில் முன்னேற முன்னேறவும் வளர்ச்சி அடையவும் எல்லாம் வல்ல ஸ்ரீ அருள்மிகு அரங்கநாத சுவாமியை எங்கள் திருக்கோயில் பணியாளர்கள் சார்பாக வேண்டி வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இன்று நடைபெற்ற மற்றும் மேலும் நடைபெற இருக்கும் அனைத்து திருவிழாக்களிலும் மாலதி டிவி அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒளிபரப்ப எங்கள் திருக்கோயில் நிர்வாகம் முழு ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் எங்கள் திருக்கோயில் பணியாளர்கள் சார்பாகவும் திருக்கோயில் சார்பாகவும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
டிவி பார்க்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் முதலுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். இங்கு ஆதி திருவரங்கம் ஸ்ரீ பெருமாள் கோவில் ரொம்ப சிறப்பாக பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாலதி டிவி ஒரு வருஷம் நிறைவடைந்ததுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம்.
நமது மாலதி டிவி ஆரம்பித்து நமது ஊரில் ஆதி திருவரங்கம் கிராமத்தில் முதன் முதலில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடத்தப்பட்டது. தைப்பொங்கலை முன்னிட்டு பெண்களுக்கு கோலாகல கோல போட்டி வைக்கப்பட்டது. வைத்து இங்கு பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் பரிசுகளை வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டது. அனைவரும் நானும் கலந்து கொண்டு மகிழ்ந்தேன். இது போன்ற மென்மேலும் நிகழ்ச்சிகளை நடத்தி மாலதி டிவி மென்மேலும் வளர வேண்டும் என்று எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாலதி டிவி தொடங்கி முதலாம் ஆண்டு நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்க பேராதரவு தந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.